அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். இஸ்ரேலுக்கு ஈரானின் மதவாத கொடுங்கோல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. ட்ரம்ப் உதவியுடன் உலக நாடுகளை அச்சுறுத்தி வந்த இஸ்லாமிய பயங்கரவாதம் இந்த உலகத்தை விட்டு ஒழிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இப்போது இஸ்ரேலுக்கு வாய்த்துள்ளது. செத்த பாம்பை அடித்த வீரன் என்ற அவப்பேர் கிடைத்து விடுமே என்று இஸ்ரேல் இதில் தயக்கம் காட்டக்கூடாது. இஸ்லாமிய ஃபண்டமெண்டலிசம் ஒழிந்தால் உலகம் அமைதி மார்க்கத்துக்கு திரும்பும், உண்மையான அமைதி மார்க்கத்துக்கு திரும்பும். கொதிக்கிற ஒலையில தண்ணியை தெளிச்சு அமர்த்த வேண்டாமா? எடுத்ததுக்கெல்லாம் பனியன் போட்டுக்கிட்டு கலவரம் பண்ணுகிற கூட்டத்தின் பேண்ட்டை உருவி விட வேண்டாமா? சாமி கும்பிட இடமே இல்லாம நடு ரோட்ல தொழுகிறவனின் கையை பிடிச்சி கொண்டு போய் மசூதி வாசல்ல கொண்டு போய் விட வேண்டாமா? பாவம் மசூதிக்கு போக வழி தெரியாம முழிக்கிற அந்த குருடர்களுக்கு உதவ வேண்டாமா? ரஷ்யா, சீனா, நார்த் கொரியா நாடுகளைப் போல இஸ்லாமிய ஃபண்டமெண்டலிசம் இல்லாமல் மக்களை அமைதி மார்க்கத்துக்கு கொண்டு செல்ல வேண்டாமா? உண்மையான குரான் சொல்லும் ஆன்மீக வாழ்க்கைக்கு மிடில் ஈஸ்ட் நாடுகளை அழைத்து செல்ல வேண்டாமா? தங்கள் மதத்தில் இருப்பதாக சொல்லப்படும் சகோதர தத்துவத்தை நமது சகோதரர்களுக்கு அவர்களுக்கே புரியும் பாஷையில் புரிய வைக்க வேண்டாமா? அத்தனைக்கும் ஈரான் என்ற ஒற்றை நாட்டை இஸ்லாமிய பயங்கரவாதிகளிடம் இருந்து காப்பாற்றினால் போதும், மொத்த இஸ்லாமிய நாடுகளும் அமைதி அடையும். அதை செய்யும் ஆற்றல் இஸ்ரேலிய தம்பிகளிடம் மட்டும்தான் உள்ளது. ஈரானில் உள்ள செத்த பாம்புகளை தூக்கி புதைத்தால் தான் அது நடக்கும். மக்களுக்கு பயந்து ஈரான் இப்ப ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு அவைகளுக்கு போட்டிருந்த தடையை எடுத்து விட்டது. பெண்கள் தலைவெறி கோலமா இனி அலையலாம் அப்படின்னு சொல்லிவிட்டது. அப்பவாது ஈரானிய பெண்கள் இஸ்ரேலிய விமானம் வருதான்னு வானத்தை பார்க்காம இருப்பாங்களான்னு பார்க்குது. குனிந்த தலையோட மொபைலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே என்ற ஒரு நப்பாசை தான். எக்கேடுங்கெட்டு குட்டிச்சோரா போகட்டும் என்ற நினைப்பா கூட இருக்கலாம். கிழவன் மனசுல என்ன ஓடுதுன்னு எவனுக்கு தெரியும்? பயங்கரவாதிகளை வைத்து பாவக்கூத்து நடத்திக்கிட்டு இருக்கும் அந்த கிழட்டு நரியை தூக்கினால் போதும். Ismail Haniyeh, Mohammed Deif, Hassan Nasrallah, Ibrahim Raisi, Yahya Sinwar போன்ற தேச தந்தைகளை மோட்சத்துக்கு டிக்கெட் எடுத்து அனுப்பிய இஸ்ரேலுக்கு தட்காலில் கோமெனிக்கு ஒரு டிக்கெட் போடவா முடியாது? அதை இஸ்லாமிய நாடுகளே விரும்புகின்றன. இஸ்லாமிய சமூகத்துக்கு மேல் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்ற அவப்பெயரை பரவலாக ஏற்படுத்தி கொடுத்த கிராதகனையும் அந்த அவப்பெயரையும் நீக்க வேண்டாமா? நாம் பயமில்லாமல் பாய்களுடன் நோன்பு கஞ்சி குடிப்பது எப்போது? அதற்கான கீ இஸ்ரேலிடம் உள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளை ரீஷேப் பண்ணும் உளியும் சுத்தியலும் இஸ்ரேலிடம் மட்டும்தான் உள்ளது. சிரியாவுக்குள் இருநூத்தி பத்து மிலிட்டரி ட்ரக்குகள் மற்றும் ஆயிரத்தி நூறு அமெரிக்க படை வீரர்களும் புதுசா வந்து இறங்கியிருக்காங்க. ஏற்கனவே அங்கு ரெண்டாயிரம் அமெரிக்க படை உள்ளது. இஸ்லாமிக் ஸ்டேட் என்ற தீவிரவாத கும்பலை அழிக்க அவர்கள் அப்போது அனுப்பப்பட்டார்கள். இப்போது அங்கு மூன்று குர்தீஸ் படை வீரர்களை ஹெச்டிஎஸ் படை கொன்றுள்ளதால் அங்கு பதட்டம் அதிக அதிகரித்துள்ளது. சிரியன் டிஃபாக்டோ தலைவன் Ahmed al Sharaa Syrian Democratic Force தலைவனுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கும் இந்த வேளையில் இந்த கொலைகள் நடந்துள்ளது அங்கு பதட்டத்தை அதிகரித்துள்ளது. கோமினி இனி சிரியாவில் கால் வைக்க முடியாது. ரகசியமா ஆயுத தொழிற்சாலை அங்கு இனி நடத்த முடியாது, தயாரிக்க முடியாது. ஹிஸ்புல்லாக்கள் அங்கு இனி மறைந்து வாழவும் முடியாது. அவர்களின் அடி நரம்பைத்தான் இஸ்ரேல் நோண்டி எடுத்து விட்டதே. அதுவும் இல்லாமல் ஹெச்டிஎஸ் படைகள் ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. எங்கள் நாட்டின் அமைதியை சீர்குலைத்தால் நாங்களும் தாக்குவோம் என்று. இதை விட கேவலம் உண்டா கோமனிக்கு? கோமனியை ஒழித்ததும் இஸ்ரேலின் கவனம் குட்டி கோமினி எர்டோகன், தைப் எர்டோகன் பக்கம் திரும்பும். தைப் எர்டோகன் சிரியா அகதிகளை சிரியாவுக்குள்ள திருப்பி அனுப்புவதிலேயே குறியா இருக்கார். பதிமூணு வருஷமா அவங்களுக்கு அகதிகள்னு சொல்லி முகாமில் பொங்கி போட்டுக்கிட்டு இருக்காரு. அலுப்பு தட்டை தானே செய்யும். சிரியாவுக்கு உதவ நான் வாரேன் நான் வாரேன்னு அவர் சொல்வதற்கு காரணமே அமெரிக்கா அங்கு நுழைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான். அப்புறம் இஸ்லாமிய பயங்கரவாதத்தை பிழைக்க வைக்க முடியாதே. அமெரிக்கா அங்கே நுழைஞ்சிட்டுனா இஸ்லாமிய ஃபண்டமெண்டலிசம் அங்கே வளர முடியாதே. பாசர் ஆசாத் ரெஜிமை கவிழ்க்க எட்டப்பன் வேலை செய்ய தெரிஞ்ச தைப் எர்டோகனுக்கு அதுக்கு பரிகாரமா அகதிகளுக்கு சோறு பொங்கி போடட்டுமே. சந்தடி சாக்கில் பிரான்ஸ் ரஃபேல் விமானத்தில் வந்து இஸ்லாமிக் ஸ்டேட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்த ரகசிய இலக்குகளை தாக்கி அழிச்சுக்கிட்டு போயிருக்கு. இப்படி சிரியாவுக்குள்ள எவன் வேண்டுமானாலும் பாஸ்போர்ட் இல்லாமல் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு போகலாம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஒரு பக்கம் இஸ்ரேல், இன்னொரு பக்கம் பிரான்ஸ், மறுபக்கம் அமெரிக்கா, அப்புறம் துருக்கி வேற. ஒரு இஸ்லாமிய நாட்டின் மேல இந்த அளவுக்கு மற்ற நாடுகள் பாசத்தை பொழியக்கூடாதுப்பா. உங்க பாசம் தாங்க முடியாம சிரியர்கள் உயிர் விட வேண்டிய உயிரையே விட வேண்டியதா எல்லாம் இருக்கு. கோமினியால் எதுவுமே செய்ய முடியாம இப்ப டிவியில வயலும் வாழ்வும் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்காராம். அமெரிக்காவினுடைய ரீப்பர் ட்ரோனும் பிரான்சின் ரஃபேலும் ரஃபேல் விமானமும் சிரியாவில் நல்ல உழுது போட்டுக்கிட்டு போயிருக்காங்க. அங்க விதைக்கவா நான் அல்லது நாற்று நடவா என்று சிரியர்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். சீக்கிரம் ஒரு முடிவெடுங்கப்பா. ஹமாஸ் இஸ்ரேலுக்கு ராக்கெட்டை விட போய் அது இப்போ எங்கெங்கெல்லாம் போகுது பார்த்தீங்களா? Lebanon, Syria, Iran, Iraq, Yemen என்று பல நாடுகளை தாக்கி அழித்து கொண்டிருக்கிறது. ஹமாஸ் விட்ட ராக்கெட்டு பவர்ஃபுல்லான ராக்கெட் என்பதை இப்போவாது நீங்க ஒத்துக்கிறீங்களா, நம்புவீங்களா? எஃப்கியூ சிக்ஸ்டீன் என்ற அமெரிக்க ரீப்பர் ட்ரோன்களை ஹூத்திஸ் சமீபத்தில் தாக்கி அமெரிக்காவுக்கே ஷாக் கொடுத்துள்ளார்கள் இந்த ஹூத்திஸ். இது போதாத அவனுங்க கொக்கரிப்பதற்கு ட்ரோனை வீழ்த்தியதற்கு கேக்கு வெட்டி கொண்டாடி இருக்காங்க. இதை பார்த்து ட்ரம்ப் ரொம்ப கடுப்பாயிட்டார். பதவி ஏற்பதற்கு முன்பு எதுவும் செய்ய முடியாதே. அமெரிக்காவில் டெஸ்லா கம்பெனி கார் வெடிகுண்டு வேற நாட்டை கலக்கிக்கிட்டு இருக்கு. தீவிரவாதிகள் இதன் பின்னணியில் உள்ளனர் என்பது மட்டும் தெரிகிறது. எந்த பயங்கரவாதியும் அதற்கு பொறுப்பேற்கவில்லை. பதிலடி கிடைக்குமே என்று ஒருவேளை பயமாக இருக்கலாம். எலான் மஸ்க் ட்ரம்புடன் ஆலோசித்துக் கொண்டு வருகிறார். ஈரான் அதன் பின்னணியில் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த போரை தொடங்குவதற்கான ஒரு ரிப்பன் கட்டிங் தான் இது. இஸ்ரேலை அழிக்க குகை தோண்டினவங்க எல்லாம் இப்ப பாம்பு பங்கர்களை தோண்டி அதில் படுத்து உறங்கிக்கிட்டு இருக்காங்க. பங்கர்ல சாப்பாடு இல்லாம பட்டினியால வேற சாகுறாங்க. ஹமாஸ்கள் நோஞ்சான்களாக மாறிவிட்டாங்க. அதுக்கு காரணம் உணவு பஞ்சம். பீமபுஷ்டி அல்வா கொடுத்தாலும் இவனுங்க தேற மாட்டானுங்க. ஆயுதம் தாங்கிய ஹிஸ்புல்லா எல்லாம் இப்போ ஆயுதம் தொங்கிய ஹிஸ்புல்லாக்களாக மாறிவிட்டார்கள். பிரான்சிடம் ஏண்டா சிரியாவை போய் தாக்குனேன்னு கேட்டா, சிரியாவுக்குள்ள மறுபடியும் பயங்கரவாதிகள் நுழைந்து விடக்கூடாது என்றுதான் இஸ்லாமிக் ஸ்டேட் பயங்கரவாதிகளை தாக்கி அழித்தோம். அவர்களை அல்லாவிடம் அழைத்து சென்றோம். சிரியாவை சிரியா நாட்டு மக்கள்தான் ஆள வேண்டும். மறுபடியும் இஸ்லாமியர்கள் கைக்கு போய்விடக்கூடாது. எலெக்ஷன் வச்சு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அங்கு வர வேண்டுமே தவிர மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று மக்களை ஏமாற்றி விடக்கூடாது பார்த்தீங்களா? அதோடு திராவிட நாடு திராவிடருக்கே என்ற சித்தாந்தம் அங்கு வேரூன்றி விடக்கூடாது பார்த்தீங்களா? அதனால தான் அந்த தீய சக்திகளை அழித்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேலோ சிரியாவில் நடப்பவற்றை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது. கோமினியின் மூச்சுக்காற்று இனி சிரியா மேல் பட்டுவிடக்கூடாது அப்படின்னு இஸ்ரேல் நினைக்கிறது. அதற்கு அந்த மூச்சுக்காற்றை நிறுத்தினா மட்டும் போதாது, ஹூத்திஸ்களின் மூச்சையும் நிறுத்த வேண்டும். அதற்கான வேலையில் இப்போது மொசாத் இறங்கிவிட்டது. கூடிய விரைவில் அது பற்றிய வீடியோவை நம்மளை போட வச்சுடுவான் போல தெரியுது. ஹிஸ்புல்லா தலைவர்களின் வைப்பாட்டிகளின் வீட்டுக்குள் புகுந்து ஈவஸ் டிராப்பர் என்ற ஸ்பை இன்ஸ்ட்ருமெண்டை வைக்க தெரிஞ்ச மொசாத்துக்கு கோமனி தாத்தாவின் மறைவிடத்துக்கு போக தெரியாதா? பங்கர் பஸ்டர் நல்லதா அல்லது கெமிக்கல் பாம்பு நல்லதா என்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஆயுதத்தை தேர்ந்தெடுக்க கலந்தாலோசனை நடந்துக்கிட்டு இஸ்ரேலுக்கு பயந்து இப்போ கோமேனி விமானங்களில் ஹெலிகாப்டர்களில் பயணிப்பதே இல்லை. ராத்திரி நேரத்தில் கருப்பு லிமோசைன் காரில் தான் அவர் அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. வெஸ்ட் பேங்கை ஈஸ்ட் ஈஸ்ட் பேங்க் ஆஃப் இஸ்ரேலாக மாற்றும் பணி நடந்து வருகிறது. காசாவை வெஸ்ட் பேங்க் ஆஃப் இஸ்ரேலாக ஏற்கனவே மாற்றிவிட்டார்கள். இனி மிடில் ஈஸ்டில் நாடுகளின் எல்லைகளை இஸ்ரேல் தீர்மானிக்கும். மொத்தத்தில் உலகம் அமைதி மார்க்கத்துக்கு திரும்பும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அவங்களோட எதிர்பார்ப்பும் அதுதானே. நான் மீண்டும் வருவேன். jai hind.